இருக்கிறார்கள்.
ரோபோக்கள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள்.
மனிதர்கள் என்ன செயல்படுகிறார்களோ,
மனிதர்கள் என்ன செயல்படுகிறார்களோ,
மனிதர்களை போல உணர்வு கொடுத்து,
மனிதர்களைப் போலவே உணர்வு கொடுத்து,
இன்றைக்கு அதை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள்.
இன்றைக்கு அதை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள்.
எச்சரிக்கையாய் இருங்கள்.
எச்சரிக்கையாய் இருங்கள்.
இயேசு சொன்ன வார்த்தைகள் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது.
இயேசு வேதத்தில் சொன்ன வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது.
இந்த சத்தியம் உள்ள வார்த்தை நிறைவேறிக் கொண்டிருக்கிறது.
சத்தியமுள்ள வார்த்தைகள் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது.
கடைசி காலம்.
கடைசி காலம்.
மனிதர்கள் ஒரு சுரூபத்தை உருவாக்குவார்களா?
மனிதர்கள் ஒரு சொரூபத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள்.
அதை உருவாக்கிட்டு, அதுக்கு ஒரு உயிரை கொடுப்பார்களா?
அதை உருவாக்கி, அதற்கு ஒரு உயிரை கொடுப்பார்கள்.
அது பேசுமா?
அது பேசுமாம்.
ஓ, அது நடமாடுமா?
அது நடமாடுமாம்.
ஆனா ஜீவன் இருக்காது.
ஆனால் ஜீவன் இருக்காது.
இன்னைக்கு அது இன்னைக்கு உலகத்தில் இருக்கிறது.
இன்று அது உலகத்தில் இருக்கிறது.
காலம் செல்லாது.
காலம் செல்லாது சகோதரா.
இயேசு வரப்போகிறார்.
இயேசு வரப்போகிறார்.
இயேசு சொன்னார்.
இயேசு சொன்னார்.
மின்னல் கிழக்கிலிருந்து மேற்கு வரை பிரகாசிக்கிறத போல,
மின்னல் கிழக்கிலிருந்து மேற்கு வரை பிரகாசிக்கிறது போல,
மனுஷகுமாரன் தம்முடைய நாளிலே தோன்றுவார்.
மனுஷகுமாரன் தன்னுடைய நாளிலே தோன்றுவார்.